Back to my channel Tamil Ulagam T N P S C. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட். போன வீடியோவில் நம்ம டிரைவருக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில் வியூ வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன விதமான போஸ்டிங்ஸ்க்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படி டீட்டெயில் வந்து பார்க்கலாம். என்னென்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா typist, telephone operator, cashier, xerox operator. So இந்த ஒரு நான்கு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு விதமான போஸ்டிங்ஸ்க்குமே கிராஜுவேட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மெட்ராஸ் உயர் நீதிமன்ற ஆட்சேர்ப்பு முகமை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்ஸ்க்கெலாம் ஆல்ரெடி கீழமை நீதிமன்றங்களில் வரும்போது டென்த் ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷனில் வந்து எழுதுகிற மாதிரி இருந்தது. ஸோ உயர்நீதிமன்றத்தினுடைய ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இப்போ degree graduate graduate degree pass பண்ணியிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் அப்படின்றது இந்த கிராஜுவேட்டுக்கு வந்து பொருந்தும். ஏன்னா இப்போ குரூப் டூ குரூப் ஒன்லாம் என்ன ஒரு லெவலில் இருக்கோ அதே மாதிரியான ஒரு போஸ்டிங்ஸில் இந்த ஒரு உயர்நீதிமன்றத்துலேயும் இந்த மாதிரியான கால்ஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இது கீழமை நீதிமன்றங்களுக்கும் ஆப்ட் ஆகுமா என்னன்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்க்ளூடட் டிரைவர் போஸ்ட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ டைப்பிஸ்ட்டு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், அப்புறம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர், CASHIER இந்த நான்கு விதமான போஸ்டிங்ஸ்க்கும் கிராஜுவேட் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது சிலபஸ் வைஸாக நம்மக்கிட்ட வந்து இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷனுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எழுத்து தேர்வு full and full based upon the examination. So எக்ஸாமினேஷனை base பண்ணி தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு முகமை ரெக்ரூட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நமக்கு ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா பல்கான வேகன்சிஸை வந்து கால்ஃபர் பண்ணி ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை குவிக்காக வந்து முடிக்கிறதுல உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு முகமை ரொம்பவே ஒரு தெளிவான ஒரு இதில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா typist, telephone operator, cashier, xerox operator ஓவராலாக வந்து ஒரு ஒரு நாற்பது முப்பத்தி அஞ்சு முப்பத்தெட்டு வேகன்சி கிட்ட வந்து இருக்குது. ஸோ இந்த வேகன்சிஸ் கூடுதலாகவும் செய்யலாம். டைப்பிஸ்ட் இருபத்தி ரெண்டு, டெலிஃபோன் ஆப்ரேட்டர் ஒன்று, CASHIER ரெண்டு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் எட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. So distribution of vacancies a pro a provided in the அனெக்ஷர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்யூனல் வைஸான வேகன்சிஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு இதுக்கான ஏஜ் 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 குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா reserved category S C, S T, S C A, M B C, B C, B C M இந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி, பிசிஎம்க்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. In service candidate ex service மேனாக இருக்காங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தேழு வயசுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன் பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தேழு வயசுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸல எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லிட்டு ஒரு ஒரு கேட்டகரிக்கும் என்னென்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கு வந்து ஏஜ் லிமிட்டும் டிசபிலிட்டியில் உள்ள அந்த டென் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட இருக்கணும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கான வயது வரம்பும் வந்து கொடுத்துருக்காங்க கம்யூனல் வைஸாக. ஸோ இது எல்லாமே நீங்களும் ஒன்ஸ் அகைன் படித்து பாருங்கள்.
கீழே வந்து discharged or temporary government employees, already ஒரு டெம்ப்ரரியாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கான எக்ஸாம்ஷனும் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். டைப்பிஸ்ட் பொறுத்தளவுக்கு இந்த முறை தான் வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனையும் சேஞ்சஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி டைப்பிஸ்ட் எந்த ரெக்ரூட்மெண்ட்டாக இருந்தாலும் டென்த் ஸ்டாண்டர்டில் தான் வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போன வருஷம் டென்த் ஸ்டாண்டர்டில் தான் எடுத்தாங்க. இந்த முறை வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டைப்பிஸ்ட்டுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு டிகிரி, எனி பேச்சுலர் டிகிரி, என்ன டிகிரி வேணாலும் படிச்சிருக்கலாம். Arts, commerce, engineering, medicine, any other discipline of recognised university அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்தியன் யூனியன். ஸோ இங்கே ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லை ஆல் ஓவர் ஸ்டேட்டில் கூட இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதான் மீனிங். டென்த்து டுவெல்த்து டிகிரி இந்த ஒரு கேட்டகரி, இந்த ஒரு பேட்டர்னில் நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. Or eleven plus one plus three அப்படின்ற பேட்டர்ன்லையும் படிச்சிருக்கலாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. Must have passed the government technical examination typewriting by the higher grade in Tamil and English. So higher grade Tamil and both higher வச்சுருக்கணும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. டைப்பிஸ்ட் பொறுத்தளவுக்கு ஏஜ் லிமிட் அப்படின்றது இதில் இருக்குது. ஸோ டிகிரி, அதாவது டென்த் ஸ்டாண்டர்டில் கொடுத்துருந்தாங்கன்னா டிகிரி பண்ணியிருந்தால் ஏஜ் லிமிட்டில் எக்ஸம்ஷன் இருந்திருக்கும். ஸோ இது டேரக்ட் டிகிரி கேட்டிருக்கிறதுனால எக்ஸம்ஷன் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் ஏன் அதை சேஞ்ச் பண்ணாங்கன்றது தெரியல, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Must have passed the government of technical examination both higher. அப்புறம் must have passed the certificate course in the computer office automation. So இது கண்டிப்பாக எல்லாருமே வச்சுருப்பாங்க டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனில். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் நோட்டுன்னு சொல்லிட்டு, candidate who do not possess the qualification certificate course in the computer office and automation may also apply for appointment by direct recruitment. If selected, they should require such qualification within the period of their probation. So அந்த ப்ரொபேஷன் பீரியடுக்குள்ளே நீங்கள் அதை வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. Those who possess the degree diploma in computer science, diploma computer engineering subject approved. So இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஆட்டோமேஷனுக்கு எலிஜிபிள் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. Telephone operator, cashier, xerox operator, இது போத் வந்துமே பார்த்தீங்கன்னா இதுவும் any bachelor degree in science, arts, commerce, engineering, medicine or any other discipline for the recognised university in the Indian Union. So இந்த இந்த பேட்டர்னில் வந்து எனி டிகிரி, இதுக்கும் வந்து எனி எனி டிகிரி வந்து சொல்லியிருக்காங்க. கீழே வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. For the post of cashier, the selected candidate should deposit security. So அந்த கேஷியருக்கு மட்டும் நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து செக்யூரிட்டியாக டெப் செக்யூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் பண்ணணுன்றதை சொல்கிறாங்க. கேஷியருக்கு rupees five thousand only in favour of the Registrar General High Court of Madras. So இந்த ஒரு இதுக்கு வந்து நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் டெபாசிட் பண்ணணும் செலக்ட் ஆனதுக்கப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேஷியர் போஸ்ட்டுக்கு மட்டும். ஸோ அதை அதுக்கப்புறம் நம்ம செலக்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ப்ரொசீஜரும் பார்க்கலாம். இது வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா five hundred rupees. B C, B C M, M B C, D C, other than U R எல்லா கேட்டகரிக்குமே ஐநூறுரூவா அப்படின்றது சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபுல் எக்ஸம்ஷன், அதே மாதிரி டிசபிலிட்டி டெஸ்டிடியூ விடோ கேட்டகரிக்கு ஃபுல் எக்ஸம்ஷன் இருக்குது. பர்சன் கிளைமிங் ஃபீஸ் கன்செஷன், அந்த க கன்செஷன் ஃபீஸ் கிளைம் பண்ணுறீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்டை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. Mode of selection: the selection of the candidate will be based on the following manner. For the post of typist, common written examination plus skill test, viva voce, மூணு ப்ராசஸ் இருக்குது. அப்புறம் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியரு, and xerox operator இந்த மூணுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா cashier, xerox operator, telephone operator வந்து பார்த்திங்கன்னா common written examination viva voce அவ்வளோதான். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் வைவா வைஸ் மட்டும் வச்சுருக்காங்க. ஸோ ஏஜ் இந்த இது எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்தளவுக்கு நம்ம பார்க்கலாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுதான். A common written examination will consist one twenty five multiple choice questions objective type in the O M R sheet சொல்கிறாங்க. Each question will carry one mark, duration one fifty minutes. The question paper will be consist two parts with viva voce part A, part B. So part A part பின்னு வச்சுருக்காங்க. தமிழ் தகுதி தேர்வு கண்டிப்பாக இதில் உண்டு. ஜிஓ நம்பரும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நூற்றி ஐம்பது மினிட்ஸ்னு சொல்லியிருக்காங்க examination timing timing schedule. So இதை பொறுத்தளவுக்கு நமக்கு எக்ஸாமினேஷன் கொஷின் பேட்டர்ன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின் நூற்றி இருபத்தஞ்சு கொஷின் சொல்லியிருக்காங்க, பார்ட் ஏ பார்ட் பி சேர்த்து. ஸோ இந்த நூற்றி இருபத்தஞ்சு கொஷினில் எலிஜிபிள் மார்க் தமிழில் இருபது கொஷின் கம்பல்சரியாக எடுத்தாகணும். அதே மாதிரி பார்ட் பியில் முப்பது எடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து குவாலிஃபையிங் மார்க், டோட்டல் மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு. இது வந்து மினிமம் குவாலிஃபையிங் மார்க் இருக்குது. ஸோ ரெண்டுத்துலையுமே ஐம்பது மதிப்பெண்கள் சேர்த்து எடுத்துருக்கணும். நூற்றி இருபத்தஞ்சுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் எலிஜிபிள், இருபது மதிப்பெண் கம்பல்சரியாக வந்து தமிழ் எடுக்கணும். தமிழ் எடுத்தால் தான் பார்ட் பியை வந்து வேலிடேட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சிலபஸ் பேட்டர்ன் பொறுத்தளவுக்கு general Tamil up to S S L C standard tenth standard வரைக்கும் உள்ள ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ளதை நீங்கள் பார்த்துட்டு போங்க. பேசிக்காக டுவெல்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்து கவர் பண்ணுறாங்க. டிகிரி குவாலிஃபிகேஷன்றதுனால கண்டிப்பாக வந்து டச் பண்ணுவாங்க. இதில் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. General knowledge, numerical and mental ability, analytical reasoning skilling, general intelligence, basic knowledge in computer. So part B இந்த பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. எழுபத்தஞ்சு மார்க்குக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிலபஸ் பேட்டர்னுமே கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு வந்து கொஷின்ஸ் வந்து இருக்கும். Skill test for the post of typist. Skill டைப்பிஸ்ட்க்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் இதிலே கொடுத்துருக்காங்க. நீங்களும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படித்து பாருங்கள். வைவா வைஸ் பொறுத்தளவுக்கு டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பதினஞ்சு மார்க் வந்து வச்சுருக்காங்க maximum mark. Qualifying mark five. அதாவது அதர் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை போலீஸ் டூ ரேஷியோவில் வந்து கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் சர்டிஃபிகேட் கம்பல்சரியாக நீங்கள் வந்து வைக்கணும். Method of evaluation typist typing test, preparation of selection list. So என்னென்ன ப்ராசஸில் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன், வைவா வைஸ் மட்டும் இந்த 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 ஒரு இதுக்கு. ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இங்கே மென்ஷன் பண்ணுறது தான் எங்கே வந்து போஸ்டிங்ஸ் அப்படின்றத மதுரை, மெட்ராஸ். ஸோ இந்த ரெண்டு இடத்துல தான் வந்து உங்களுக்கு இந்த ஒரு போஸ்டிங்ஸ் வந்து கிடைக்கும். மற்றபடி வேறு டிஸ்ட்ரிக்டில் வந்து கிடைக்காது. மதுரை, சென்னை இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் உள்ள இதில் மட்டும்தான் உங்களுக்கு ஜாப் வேகன்சி அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர் எங்கே வேணாலும் போடுவாங்கன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ போத் இன்ஃபர்மேஷன் இதுதான். கம்யூனல் வைஸாக எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்றதையும் ரிசர்வேஷன்ஸ் வைஸாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பிஎஸ்டிஎம் எலிஜிபிலிட்டி அப்படின்றது டிகிரி வரைக்கும் இருக்குப்பா. ஸோ யாரும் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் அந்த இது மாதிரி அப்ளை பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒன் டே வெயிட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கே வந்து அவசரப்பட்டு பிஎஸ்டிஎம் இருக்குது பழைய பேட்டர்னில் நீங்கள் பாட்டுக்கு அப்ளை பண்ணிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாமே நம்ம வந்து இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் எல்லாம் பொங்கல் செலிப்ரேஷனில் இருப்பீங்க. பறக்க பறக்க யாராவது அவசரப்பட்டு அப்ளை பண்ணிவிட்டு தப்பு பண்ணிட்டீங்கன்னா எடிட் ஆப்ஷன்லாம் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாளைய தினம் வந்து நம்ம ஃபுல் வியூவாக எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன வித ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மட்டும் ஃபாலோ பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ இதுக்கான ஸ்டெட் டெஸ்ட் பேட்சும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் பேட்ச் வேணுங்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்களும் பை பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டு டீட்டெயிலுமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். Tamil both Tamil and English medium ரெண்டுமே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன், பை பண்ணி வாங்கிக்கோங்க. மெட்டீரியலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஒரு எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு மெரிட் பேசிஸ் தான், யாரையும் நீங்கள் வந்து இது பண்ண வேணாம். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷனை வச்சு நிறைய பேர் இப்போ ஜாபில் இருக்காங்க. அதை மனசில் வச்சு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்களும் உயர்நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு பெறலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு மட்டும் இன்றைக்கி ஒன் டே மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நாளை தினம் நம்ம ஃபுல் வியூவாக பார்க்கலாம். ஸோ எல்லாமே ஏஜ் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.